தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று அச்சரப்பாக்கத்திலே தமிழ்நாட்டிலே அதிக இடங்களிலே வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதனாலே எங்களுடைய மாநில தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்புடைய மாநில தலைவர் அண்ணன் ஏ.எம். விக்ரமராஜா அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களிலே நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று இங்கே அச்சரப்பாக்கத்திலே நம்முடைய நிர்வாகிகள் இந்த இடத்திலே அருமையான ஒரு நீர்மோர் பந்தலை ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்று முதல் தொடர்ந்து வெயிலின் தாக்கம் குறையும் வரை இந்த நீர்மோர் பந்தல் செயல்படும். இந்த நிர்வாகிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களிலே எங்களுடைய மாவட்ட எங்களுடைய பேரமைப்பின் சார்பாகவும் எங்களுடைய செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் சார்பாகவும் பல்வேறு இடங்களிலே நீர்மோர் பந்தல்கள் திறக்கப்பட்டு வருகின்றன. அதே போல 41வது வணிகர் தினம், 41வது வணிகர் தினம் மாநில மாநாடு வருகிற 5ஆம் தேதி மதுரை மாநகரில் நடைபெற உள்ளது. மதுரை பைபாஸில் அதற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து இடங்களிலும் இருந்து தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வணிகர்களும் ஒரு குடையின் கீழாக எங்களுடைய மாநில தலைவரின் கரங்களை வலுப்படுத்த வணிகர் விடுதலை முழக்கம் மாநாடாக, வணிகர்களின் உரிமைகளை மீட்கும் மாநாடாக நடைபெற இருக்கிறது. அனைத்து வணிக சங்கங்களும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி தலைவருடைய கரங்களை வலுப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.